ஓட ஓட விரட்டிய ஏர்போர்ட் மூர்த்தி, தெறித்து ஓடிய திருமாவின் சிறுத்தைகள். ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவாக அண்ணாமலை. சமீபத்தில் பாமக நிர்வாகி ஒருவரின் வீட்டில் பைப்பு வெடிகுண்டு வீசப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக புகார் அளிக்க பாமகவைச் சேர்ந்த எம்எல்ஏ அருள் டிஜிபி அலுவலகத்திற்கு சென்றார். அவருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி டிஜிபி அலுவலகம் சென்றிருந்தார். இந்த நிலையில் டிஜிபி அலுவலகம் முன்பு ஊடகவியலாளர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் விசிக வாழ்க என முழக்கமிட்ட ஒரு நபர் திடீரென ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கத் தொடங்கினார். இந்த தாக்குதலில் மூர்த்திக்கு அடி விழுந்து விட்டதுடன் அவரது சட்டை கிழிக்கப்பட்டது. நிலைமை கைமீறி போகும் சூழலில் மூர்த்தி தனது பாக்கெட்டில் இருந்து ஒரு சிறிய கத்தியை எடுத்து தற்காத்து கொள்ள முயன்றார். அப்போது மூர்த்தியின் கிட்டே விசிகவினர் நெருங்க முடியாதபடி ஏர்போர்ட் மூர்த்தியின் தற்காப்பு இருந்தது. ஒரு கட்டத்தில் தாக்குதல் நடத்தியவர் மீது ஏர்போர்ட் மூர்த்தி பதில் தாக்குதல் நடத்த முயற்சித்த போது அங்கே ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தியவர்கள் தெறித்து ஓடத் தொடங்கினார்கள். இதையடுத்து தாக்குதல் நடத்திய நபர் பதிவு எண் இல்லாத மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றார். இந்த தாக்குதலுக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஏர்போர்ட் மூர்த்தி தன்னை கொலை செய்ய திருமாவளவன் முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக 2 முறை காவல்துறையினரிடம் புகார் அளித்தும் அதனை ஏற்க காவல்துறை மறுத்துவிட்டதாக மூர்த்தி தெரிவித்தார். மேலும் இந்த தாக்குதல் குறித்து காவல்துறைக்கு முன்பே தெரியும் என்றும் திருமாவளவனுக்கு எதிராக புகார் அளித்தால் நிலைமை மேலும் மோசமாகலாம் என்று காவல்துறையினர் தனக்கு அறிவுறுத்தியதாகவும் மூர்த்தி குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடந்த தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்த பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது டிஜிபி அலுவலக வாயிலில் வைத்து காவல்துறையினர் கண்முன்னே விசிக கட்சியினர் தாக்குதல் நடத்தியிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறேன். ஜனநாயக நாட்டில் எதிர்கருத்தை எதிர்கொள்ள இயலாத கோழைகள்தான் இது போன்ற தாக்குதலில் ஈடுபடுவார்கள் என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் டிஜிபி அலுவலக வாயிலில் வைத்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் மீது தாக்குதல் நடத்துவதை காவல்துறையினர் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது மிகவும் ஆபத்தான போக்கு. திமுகவின் கூட்டணி கட்சி என்றால் அவர்கள் ரவுடித்தனத்தில் ஈடுபட காவல்துறை அனுமதிக்குமா என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, மேலும் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் மற்றொரு தேசிய கட்சியின் மாவட்ட தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். டிஜிபி அலுவலக வாயிலில் ஒரு கட்சியின் தலைவர் தாக்குதலுக்கு உள்ளாகிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. விசிக கட்சியினர் இந்த ரவுடித்தனத்தை விட்டுவிட்டு முதலில் அவர்கள் கட்சி கொடிக்கம்பம் வைக்க திமுகவிடம் அனுமதி பெற முயற்சிக்கட்டும். அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்கிய சமூக விரோதிகள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.